சேர் சிறு காலை துயில் நீர்த்தெழுந்து அருட்செல்வருடன் நீர்துழைந்தாடி மலர் கொய்து சந்நிதி நின்று நிந்தன் பேர் பல பாடி வணங்குகின்றோம் எம் பிழை தவிர்க்க மார்கழி மாதம் வருவாய் அருள் ஞான மாணிக்கமே. மார்கழி மாதம் வருவாய் அருள் ஞான மாணிக்கமே. மதமாயிச் சேற்றில் உழன்றேன் சிவாமுதவாரிதியை இதமாக காட்டி நீராட்டி உள்ளத்தின் இழுக்ககற்றி பதமான யோக சம்பத்தெல்லாம் தந்தென்னை பாட வைத்தாய். புதவாரம் தோன்றி அருள் புரிவாய் தெய்வ பூங்குயிலே. சீர்மலிந்தோங்கும் உலகமெல்லாம் நின் சேவடிக்கே கார்மலிந்தோங்கு வண்ணமன்றோ இன்பக் கட்டுரையால் ஏர்மலிந்தோங்கு கவிவாண நண்பர் சொல் ஏற்றது போல் மார்கழி மாதம் வருவாய் தணிகையில் மன்னவனே. மார்கழி மாதம் வருவாய் தணிகையில் மன்னவனே. இதமாக நெஞ்சுக்கு எத்தனை சொன்னாலும் இவ்வுலகை சதமாகவே நம்பி வாதிக்கிறே. இந்த சஞ்சலத்தை பதமாக நீக்கி நினையே தொழ பச்சைமாமயில் மேல் புதவாரம் தன்னில் வருவாய் தணிகையில் புண்ணியனே. பச்சைமாமையில் மேல் வருவாய் தணிகையில் புண்ணியனே.
வீணைஇசைகோட்டி ஆலமிடறூட்டு வீர முனை ஈட்டி விழியார் தம் வீணைஇசைகோட்டி ஆலமிடறூட்டு வீர முனை ஈட்டி விழியார் தம் வேதனையில் நாட்டமாகி இடர் பாட்டில் வீழுமயல் தீட்டி உழலாதே. வேதனையில் நாட்டமாகி இடர் பாட்டில் வீழுமயல் தீட்டி உழலாதே. ஆணி உள வீட்டை மேவி உளமாட்டை ஆவலுடன் ஈட்டி அழியாதே. ஆணி உள வீட்டை மேவி உளமாட்டை ஆவலுடன் ஈட்டி அழியாதே. ஆவியுரை கூட்டில் ஞானமறை ஊட்டி ஆன நிலை காட்டி அருள்வாயே. ஆவியுரை கூட்டில் ஞானமறை ஊட்டி ஆன நிலை காட்டி அருள்வாயே. கேணியுற வேட்ட ஞான நெறி வேட்ட கேள் சுருதி நாட்டில் உறைவோனே. கேணியுற வேட்ட ஞான நெறி வேட்ட கேள் சுருதி நாட்டில் உறைவோனே. கீத இசை கூட்டி வேத மொழி சூட்டு கீரறியல் கேட்ட கிருபை வேளே. கீத இசை கூட்டி வேத மொழி சூட்டு கீரறியல் கேட்ட கிருபை வேளே. சேணின் உயர்காட்டில் வாழும் மரவாட்டி சீதவிரு கோட்டில் அணைவோனே. சேணின் உயர்காட்டில் வாழும் மரவாட்டி சீதவிரு கோட்டில் அணைவோனே. சீரவுண நாட்டில் ஆர அழல் மூட்டி தேவர் சிறை மீட்ட பெருமாளே. சீரவுண நாட்டில் ஆர அழல் மூட்டி தேவர் சிறை மீட்ட பெருமாளே. ஆவியுரை கூட்டில் ஞான மறை ஊட்டி ஆன நிலை காட்டி அருள்வாயே. ஆவி உரை கூட்டில் ஞான மறை ஊட்டி ஆன நிலை காட்டி அருள்வாயே. சீரவுண நாட்டில் ஆர அழல் மூட்டி தேவர் சிறை மீட்ட பெருமாளே. சீரவுண நாட்டில் ஆர அழல் மூட்டி தேவர் சிறை மீட்ட பெருமாளே. தேவர் சிறை மீட்ட பெருமாளே. தேவர் சிறை மீட்ட பெருமாளே.
வீணைஇசைகோட்டி ஆலம் இடறு ஊட்டு. வீணையில் நல்ல பாட்டை இசைத்து விஷத்தையும் இடைஞ்சலையும் உண்டாக்கும் வீர முனை ஈட்டி விழியார்த்தம். வீரத்தையும் கூர்மையும் கொண்ட ஈட்டி போன்ற கண்களை உடைய பெண்களின் வேதனையில் நாட்டமாகி வியாதியை தரும் துன்பத்திலே வெறுப்புடையவனாகி இடர்பாட்டில் வீழும் மயல் தீட்டி உழலாதே. துன்ப சூழ்நிலையிலே சிக்கி மிகுந்த காமபோகத்தில் தெரியாமலும் ஆனி உள வீட்டை மேவி வாழ்க்கைக்கு ஆதாரமாய் உள்ள இல்லத்தை நாடி அங்கு வாழ்ந்து உள மாட்டை ஆவலுடன் ஈட்டி அழியாதே. மனது பொன்னை ஆசையுடன் சேகரிக்க விருப்பப்பட்டு பொழுதி போக்காமல் ஆவி உரை காட்டில் ஞானமறை ஊட்டி உயிர் வசிக்கும் கூடாகி இந்த உடலில் ஞானமறை பொருளை உபதேசித்து ஆன நிலை காட்டி அருள்வாயே. நலம் தரும் முக்தி நிலையை காட்டி அருள்வாயாக. கேணி உர வேட்ட ஞான நெறி வேட்டர். மிக ஆழமான கிணறு போன்றதும் எல்லோராலும் விரும்பப்படுவதுமான ஞான மார்க்கத்தை விரும்புபவர்களால் கேள் சுருதி நாட்டில் உறைவோனே, ஆராய்ச்சி செய்கின்ற வேத சாம்ராஜ்யத்தில் தலைவனாக உறைபவனே. கீத இசை கூட்டி வேத மொழி சூட்டு கீரர் இயல் கேட்ட கிருபை வேளே. கீத இசை கூட்டி சரியான ஸ்வர உச்சரிப்புடன் அனுதார்த்தம், சுரிதம், தீர்க்க சுரிதம் ஆகிய உச்சரிப்பு நிலைகளிலே வேத மொழி சூட்டு வேதமொழி புகன்ற திருமுருகாற்றுப்படை எனும் தமிழ் மாலையை சமர்ப்பித்த கீரர் இயல் கேட்ட கிருபை வேளே, நக்கீரரின் இயல் தமிழை கேட்டு அருள்பாலித்த குமரவேளே. சேணின் உயர் காட்டில் வாழும் மறவாட்டி, விண்ணளவு உயர்ந்த மலைக்காட்டில் வள்ளிமலைக்காட்டில் வாழ்ந்து வந்த வேடப்பெண் வள்ளியின் சீத இரு கோட்டில் அணைவோனே, குளிர்ந்த இரு மலை போன்ற கொங்கைகளை தழுவுகின்றவனே. சீர் அவுணர் நாட்டில் ஆற அழல் மூட்டி, கோபகுணம் மிகுந்த அசுரர்களின் ஊரில் வெகுவாக தீயை மூட்டி தேவர் சிறை மீட்ட பெருமாளே, தேவர்களை சிறையிலிருந்தும் விடுவித்த பெருமாளே, உயிர் வசிக்கும் கூடாகி இந்த உடலில் ஞான மறைப்பொருளை உபதேசித்து நலம் தரும் முக்தி நிலையை காட்டி அருள்வாயாக.
திருச்சிற்றம்பலம். இன்று மார்கழி மாதம் ரேவதி நட்சத்திரம். வாயிலார் நாயனார் குரு பூஜை நாளில் அவரை சிந்தித்து அருள் பெறுவோம். வாயிலார் நாயனார் சைவ அடியார்களாகிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர். ஞான சாம்ராஜ்யமாக இருந்த பல்லவ சாம்ராஜ்யத்தில் தற்பொழுது சென்னையின் ஒரு பகுதியாக இருக்கும் மயிலை, திருமயிலை, மயிலாபுரி என்றெல்லாம் வழங்கப்பெறும் மயிலாப்பூர் உள்ளது. சிவபெருமானின் அருளால் திருஞான சம்பந்தர் சிறுமி பூம்பாவையை அவளது சாம்பலிலிருந்து உயிர்ப்பித்த இடம். திருப்புகழ் அடிமை திரு நடராஜன் அவர்களின் பெரும் முயற்சியால் பக்த அருணகிரிநாதர் சந்நிதி அமைந்த திருக்கோயில் கபாலீஸ்வரர் கோவில். வாயிலார் நாயனார் இந்த மயிலாப்பூரில் வாயிலார் என்ற குலத்திலே பிறந்தார். இவர் எப்பொழுது வாழ்ந்தார் என்று திட்டவட்டமாக தெரியவில்லை. இவரை பற்றி பன்னிரெண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த தெய்வ சேக்கிழார் தம்முடைய பெரிய புராணத்திலும், எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சுந்தரமூர்த்தி நாயன்மார் அவருடைய திருத்தொண்ட தொகையில் தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன் என்று கூறியிருப்பதாலும் இவர் எட்டாம் நூற்றாண்டுக்கு முன்னர் வாழ்ந்த சிவனடியார் என்பது புலப்படுகிறது. பெரிய புராணத்தில் மன்னு சீர்மயிலை திருமாநகர் தொன்மை நீடிய சூத்திர தொல்குல நன்மை சான்று நலம் பெறத் தோன்றினார் தன்மை வாயிலார் என்னும் தபோதனர் என்ற பாடல் மூலம் மௌனமாக வாயிலார் வாய் இலார் என்பதன் மூலம் மௌனமாய் வழிபாடு செய்தவர் என கருதப்படுகிறது. இவரது வரலாறு பெரிய புராணத்தில் பத்து பாடல்களில் சுருக்கமாக கூறப்பட்டிருக்கிறது. இதில் தன்மை வாயிலார் என்னும் தபோதனர் என்னும் தொடர் மிகவும் இன்றியமையாதது. வாயிலார் என்னும் பெயர் அவர் பேசாமல் மௌனமாய் சிவன்பால் அன்பு வழிபாடு செய்தவர் என்னும் பொருளோடு அவர் என்றும் நான் என்னும் அகந்தை எழாத அரும் தன்மை பெற்றிருந்தார் என்பதை தன்மை வாயிலார் என்பது குறிக்கிறது. நன்மை என்பது நான் என்பதை குறிப்பது. இறைவனை மௌனமாக மானசீகமாக வழிபட்டவர் என்று பெரிய புராணம் குறிப்பிடுகிறது.
மறவாமையால் அமைத்த மனக்கோயில் உள்ளிருத்தி உறவாதிதனை உணரும் ஒளிவிளக்குச் சுடரேற்றி இரவாத ஆனந்தம் என்னும் திருமஞ்சனமாட்டி அறவாணர் கண்பென்னும் அமுதமைத்து அர்ச்சனை செய்வார் என்று இவரது ஆன்ம பூஜையை விவரிக்கிறார் தெய்வ சேக்கிழார். அதாவது இறைவரை மறவாமை என்னும் கருவினால் அமைத்த மனமான கோயிலுள் எழுந்துருளச் செய்து நிலைபெறுமாறு இருத்தி அவ்விடத்திலேயே பொருந்துமாறு அப்பெருமானை உணரும் ஞானம் என்கின்ற ஒளிவீசும் சுடர் விளக்கை ஏற்றி அழிவற்ற பேரானந்தமான நீரினால் திருமஞ்சனம் செய்து அரவாணனுக்கு அன்பு என்னும் அமுதை அமைத்து வழிபட்டார். அதனால் தான் விரும்புகின்ற ஈசனை மானசீக வழிபாடு செய்தார். தன் கற்பனையால் சிவனுக்கு கோயில் எழுப்பினார். கோயில் வெவ்வேறு உலோகங்களால் செய்யப்பட்ட ஐந்து சுவர்களை கொண்டதாக விவரிக்கப்படுகிறது. சிவாலயமானது பல தங்க கோபுரங்களை கொண்டதாகவும் வெள்ளிச் சுவர்கள், தங்க தூண்கள் மற்றும் வைரம் மற்றும் மாணிக்கங்கள் போன்ற விலை உயர்ந்த நகைகள் பதிக்கப்பட்டதாகவும் இருக்கிறது. கோவிலின் உள்ளே கண்ணாடியாலும் வைரங்களாலும் ஒளிபரவின கருவறையிலே அழகான சிவலிங்கம் இருக்கிறது. அந்த சிவலிங்கத்தினை கற்பக விருட்ச மலர்கள் அலங்கரிக்கின்றன. வாயிலார் நாயன்மாருக்கு திருமயிலை கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் கோவிலில் முருகன் சந்நிதிக்கு அருகிலே தனி சன்னதி இருக்கிறது. மார்கழியில் ரேவதி நாள் மீன் கூடும் நாளில் குரு பூஜை என்னும் வழக்கம் இருக்கிறது. வாயிலார் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.